Welcome to PragaPrasa Ulagam. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான lunch வீடியோ தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து mutton biryani. ஸோ நான் இந்த ஃபுட் எல்லாமே நான் வந்து எங்கே வாங்கினோன்னு பார்த்தீங்கன்னா, பிளேட்ஸ் ரெஸ்டாரண்ட்டு நாகர்கோயிலில் இருக்குது. ஸோ அங்கே தான் நாங்கள் என்ன பண்ணோன்னா, இந்த சாப்பாடு எல்லாமே நாங்கள் ஆர்டர் போட்டு வாங்கினது. இது எதுக்காக பார்த்தீங்கன்னா, ஸ்பெஷலாக என் ஹஸ்பண்டுக்காகவும் எனக்காகவும் நான் இது வந்து இந்த லஞ்சை வந்து வாங்கினது. ஸோ நாங்கள் சூப்பராகவே என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ mutton biryani. நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு. எனக்கு வந்து எப்போவுமே இந்த ரைஸ் ஐட்டம்ஸில் வந்து நெய்ச்சோறு வந்து ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ அதனால் அதுவும் வாங்கியாச்சு. நல்லா உதிரி உதிரியாகவே இருக்குது. ஆனால் வந்து பார்க்க வித்து விதை கணக்காக இருக்கிற மாதிரி இருக்குல்ல, சாப்பிட்டா வந்து கரெக்டாக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஆனால் வந்து நெய்ச்சோறில் வந்து இன்னும் கொஞ்சம் நெய் தேவைப்படுது. ஏன்னா வந்து நெய் அவ்வளோவாட்டு ஸ்மெல்லே இல்லை. ஸோ அடுத்தது இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா லாலிபாப். எப்போவுமே யூஸ்வலாக லாலிபாப்பில் வந்து அந்த சில்வர் ஃபாயில் இருக்குல்ல, அந்த இது வந்து ரேப் பண்ணி தான் கொடுப்பாங்க. இந்த தடவை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அடுத்து இது ரைத்தா, இது சால்னா. அப்புறம் வந்து லாலிபாப் நான் ஆல்ரெடி சொன்னேன் பார்த்தீங்களா, எப்போவுமே நான் வந்து ரேப் பண்ணி தான் அங்கே எனக்கு எப்போவுமே கொடுப்பாங்க. சில்வர் ஃபாயில் வச்சு எல்லா கடையிலையுமே அப்படி தான் கொடுப்பாங்க. பட் இந்த தடவை கொஞ்சம் ஏமாத்தமாக ஆயிட்டு எனக்கு. ரொம்பவே வந்து லாலிபாப்பும் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் லாலிபாப்னால் கொஞ்சம் பெருசாக நல்லாயிருக்கும். இந்த தடவை வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக தான் இருந்துச்சு எனக்கு. ஸோ ஓகே, இப்போ நான் வந்து பிளேட்டிங் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். இது வந்து என் ஹஸ்பண்ட் சாப்பிட்ட இலையில தான் நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் வந்து என்ன அதுக்கு எச்சி இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஆல்ரெடி என் ஹஸ்பண்ட் சாப்பிட்டு வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே நான் வந்து லாலிபாப் ஒன்று வச்சுருக்கேன். லாலிபாப் வச்சாச்சு, எக் இருக்குது. அதுக்கப்புறம் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, நெல்லிக்காவோட ஊறுகாய் அது இருக்குது. இப்போ வந்து நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பீஸ் எடுத்துக்கணும். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரியாணியில் இருக்கக்கூடிய பீஸ், மட்டன் பீஸ், ரைஸு, அப்புறமாட்டு அந்த சிக்ஸ்டி ஃபைவ் இருக்குது பார்த்தீங்களா, சாரி அந்த லாலிபாப் இருக்குது பார்த்தீங்களா அது, அப்புறமா எக்கு. இந்த இவ்வளோ காம்பினேஷனையும் சேர்த்து அடித்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கம் மாதிரி இருக்குங்க. ஆனால் நீங்கள் வந்து ரைத்தாவை நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த ரைத்தாவையும் சேர்த்து வச்சா இன்னும் அடிப்பொலியாக இருந்திருக்கும். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நான் சாப்பிட்டு சூப்பராக இருந்தேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு. எனக்கு பிளேட்ஸில் வந்து டேஸ்ட் டேஸ்ட் ரொம்ப பிடிக்குமாக்கும். இப்போ வந்து நெய்ச்சோறு, நெய்ச்சோறுக்கு வந்து நான் இந்த தடவை ஒரு வித்தியாசமான காம்பினேஷனில் வந்து சாப்பிட்டேங்க.
இப்போ அதை தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நெய்ச்சோறு வச்சாச்சு. இப்போ இதுக்கு எனக்கு வந்து குழம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வீட்டில் கடலை தீயல் இருந்துச்சு. எனக்கு கடலை தீயல் முருங்கைக்காய் போட்டு வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையே நான் என்ன பண்ணிட்டேன்னா நெய்ச்சோறில் வந்து ஊற்றிட்டேன். டேஸ்ட் வந்து அப்படியே வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு வந்து பொதுவாகவே இந்த கடலை தீயல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது இது கூட வச்சு சாப்பிடும்போது என்னன்னே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே அமிர்தம் சாப்பிட்ட மாதிரியே இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.